Welcome to Proveda. ப்ரோவேதாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லீடர், நம்ம லீடர் தான் ஈகிள் ஸ்டாருடைய லீடர் மோகன் சார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அச்சீவ்மெண்ட் பண்ணிக்கிறாரு. அவர் கடந்து வந்த பாதை என்னென்னாலும் யாரென்ன சந்திச்சார், எப்படி இதில் ஜெயிச்சார் அப்படிங்கிறதுக்கு ஹிஸ்ட்ரி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். நம்ம green jet YouTube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ப்ரோவேதா சம்மந்தமாக போடுற அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மோகன் சார் வந்து எப்படி அவர் ஃபஸ்ட் மாதம் எவ்வளோ இன்கம் வாங்கினார், செகண்ட் மந்த் எவ்வளோ இன்கம் வாங்கினார், தேர்ட் மந்த் எவ்வளோ இன்கம் வாங்கினார், இது மாதிரி பார்த்தீங்கன்னா 11 மந்த் வரைக்கும் எவ்வளோ இன்கம் வாங்கிக்கிறாரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஒரு நெட்ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாதாரண மனிதர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திடீர்னு லைஃப்பில் வந்து மாதம் லட்சங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது நம்ம ப்ரோவேதா பிஸ்னஸில் மட்டும்தான் இருக்குது. ஸ்மார்ட் ஒர்க்கு கொஞ்சம் டெக்னிக்கலாக டீம் செட் பண்ணால் போதும், ப்ராடக்ட்லாம் பக்கா ரிசல்ட் ஆகுது. அதனால தான் இந்த அளவுக்கு டீம் ஜெயிக்க முடியுது. ப்ராடக்ட்டோட ரேட்டும் பார்த்தா குறைவாக இருக்குது, ரிசல்ட்டு பக்காவாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு ரீச்சபுளாக இருக்குது. இவர் எப்படி அச்சீவ் பண்ணார், மந்த்லி எவ்வளோ இன்கம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். இவருடைய ஜெயிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன சொல்கிறாரு நீங்கள் கேட்டுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சொல்லிட்டு கொஞ்சம் கத்துக்கினேன். பட் எதிர்பார்த்த வெற்றி வந்து எனக்கு அதுல கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ் நிறுவனத்துல வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது. எக்ஸ் நிறுவனத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 வருஷம் நாங்கள் வந்து பயணம் பண்ணோம். இந்த 7 வருஷம் பயணம் பண்ணதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஆசைகளோடு கனவுகளோடு வாழ்க்கையில வந்து எப்படியாவது ஜெயிக்கலாம், நெட்ஒர்க்லாம் ஜெயிக்க முடியும் ஒரு மைண்ட் செட்ல இருந்து அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 வருஷம் எக்ஸ் நிறுவனத்துல பயணம் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த 7 வருஷத்துல எந்த ஒரு கனவும் என்னால அடைய முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நிறுவனத்துல வந்து ஜாயின் பண்ணி நல்லா மீட்டிங் எல்லாம் அட்டன் பண்ணும்போது ஒரு மோட்டிவேஷன் கிடைச்சது. மோட்டிவேஷன் கிடைச்ச பின்னாடி ஒரு மைண்ட் செட் பண்ணாங்க. அந்த மைண்ட் செட் பண்ணதுல வந்து பாத்தீங்கன்னா 1 year 1 lakh, 1 year 1 lakh, 1 year 1 லேக்னு சொல்லி ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு பண்ணாங்க. பட் அந்த மைண்ட் செட் வந்து ரொம்ப வருஷம் பயணம் பண்ணும். பயணம் பண்ணதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து சக்சஸ் கிடைக்கல. என்னுடைய டீமை வந்து அதை சக்சஸ் பண்ண வைக்க முடியல. அப்ப நாள்பட நாள்பட என்னாச்சுன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நெட்ஒர்க்ல இருந்து எனக்கு இதுக்கு மேற்பட்டு நெட்ஒர்க்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு நான் சொந்த தொழில் ஆரம்பிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட 2022 நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஸ்டமரா மட்டும்தான் இருந்தேன் எக்ஸ் நிறுவனத்துல. அதுக்கப்புறம் இந்த நெட்ஒர்க் நான் ஏன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15-20 வருஷம் பக்கம் அந்த நெட்ஒர்க் அனுபவம் வந்து ரொம்ப மனதை வந்து புண்படுத்திடுச்சு. நல்ல இதுதான், ஆனா பட் சக்சஸ் பண்ண முடியல. நாட்கள் போயிடுச்சு. என்னுடைய ஏஜ் வந்து போயிட்டு இருக்குது. ஃபேமிலியில வந்து பாத்தீங்கன்னா பசங்க இருக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க, அடுத்து நெக்ஸ்ட் மேரேஜ் பண்ணணும். இந்த நெட்ஒர்க்கை நம்பி தான் வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லா இறங்கிட்டு இருந்தேன். பட் இந்த இது மாதிரி ஆன காலகட்டத்தில் வந்து நம்ம மனது ரொம்ப வெறுத்தப்பட்டு திருப்பியும் அதே வேலை செஞ்சுட்டு இருந்தோம்னா நம்ம லைஃப்ல ரொம்ப வந்து முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொந்தமா தொழில் திருப்பும் சொந்த தொழில் ஆரம்பிச்சுட்டு பண்ணிட்டு இருக்கும்போது தான் இந்த ஒரு புரோவேதா அப்படின்ற வாய்ப்பு கிடைச்சது. இந்த நெட்வொர்க்கை வேணான்ற நேரத்துல சொந்த தொழில் பண்ற நேரத்துல திருப்பியும் நம்மளை வந்து டிஸ்டர்ப் ஆகுது, டிஸ்டர்ப் பண்றாங்களே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள வருது. இது எப்படி எனக்கு இந்த புரோவேதா கிடைச்சது வந்து பாத்தீங்கன்னா, ஜூலை மாசம், ஜூலை அதுக்கு முன்னே 2 மாசத்துக்கு முன்னாடி தான் மிஸ்டர் மோகன்குமார் திருச்சி வந்து எனக்கு கால் பண்ணாரு. சார் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாரு. நல்லா இருக்கேன் சார் அப்படின்னேன். அவர் சார் இந்த மாதிரி நான் வந்து ஒசூர் கிருஷ்ணகிரி போயிட்டு இருக்கிறேன் சார், நான் இப்போ தருமபுரியில் இருக்கிறேன், உங்களை மீட் பண்ணி ஒரு டீ சாப்பிடலாமா சார்னு கேட்டாரு. ஏன் அப்படின்னா சரி வாங்க சார் சாப்பிடலாம். ஆனா மனசுக்குள்ள ஓடுது சார் ஏதோ ஒரு விஷயம் தான் வராரு, பட் ஏதோ விஷயம் நமக்கு தெரியல. சரி வந்தோம். ஏன்னா எக்ஸ் கம்பெனில வந்து நாங்க வந்து டூர் போகும்போதும் மீட்டிங் ரெகுலராக அட்டன் பண்ணும்போது நாங்கள் நல்ல ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்தோம். அதுக்காக சரி வாங்க சார் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கு வந்தோடனே எப்படி சார் போயிட்டுலாம் விசாரிச்சாரு. இல்லை சார் நான் பிசினஸ் பண்றதில்ல, கஸ்டமர் மட்டும் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் சார் அந்த விஷயத்த சொன்னாரு. இந்த பிளான்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நான் தான் நெட்வொர்க்கே செய்யக்கூடாதுன்னு இருக்கும்போது என் மண்டைக்குள்ள அது ஏறல முதல்ல. அப்புறம் வந்து சரிங்க சார் நான் எல்லாம் கேட்டுட்டு பிளான்லாம் பார்த்துட்டு சார் நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் சார். ஏன் அப்படின்னா ஜூன் மாசம் 2ஆம் தேதி எக்ஸ் கம்பெனில ஏதோ பிளான் மாத்திரன்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ அது பிளான் மாத்தினா பண்ணலான்னு இருக்கேன் சார், இல்லைன்னா வந்து எந்த ஐடியா இல்லை சார். நான் சார் மனசுக்குள்ள நினைச்சிட்டு நான் சொல்றேன்னு சொல்லிட்டு சார் அனுப்பிச்சு விட்டுட்டேன். சார் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சார் வந்து கரெக்டா 15 டேஸ் சொன்ன வந்து இந்த கிருஷ்ணகிரி ஒசூர் போகும்போது கால் பண்ணுவார் சார், என்ன முடிவு பண்ணீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா சார் வந்து அன்னைக்கு பிளான் காமிச்ச உடனே ஒரு ஐடியாவை நீங்க போட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நீ எப்போ பண்ணும்போது பண்ணுங்க, ஒரு ஐடியா போட்டு வச்சுங்க, மேடம் போல போட்டு வச்சுங்கன்னு சொன்னாரு. ஆனா நம்ம தான் ரொம்ப புத்திசாலியாச்சே, அந்த அறிவு என்னாச்சு சொல்லிச்சுன்னா, நாம வந்து பிசினஸ் பண்றதுல சும்மா ஐடி போட்டு வச்சு என்ன பண்றோம் அப்படின்னு மனசுக்குள்ள ஓடுது. நான் பிசினஸ் பண்ணலாம் சார், நான் எல்லாம் செய்யும் போது போட்டுக்கிறேன், முன்னாடி போட்டு வச்சு எந்த பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு சில விளக்கங்கள் சொன்னேன். சரி அப்படியே காலங்களுக்கு போச்சு. ஒரு மாசம், 1.5 மாசம், 2 மாசம் போச்சு. இதே மாதிரிதான் மிஸ்டர் சிவகுமார் சாருக்கும் சார் கால் பண்ணிருக்கேன், இதே விஷயத்த சொல்லியிருக்காரு. எந்த ஒரு டிஸ்கஸ் பண்ணாலும் நான் சிவா சாருக்கு, நானும் சிவா சார் உட்காந்து இந்த மாதிரி சார் வந்தார் சார், கால் பண்ணாரு, டெய்லி இப்போ வந்து 15 டேஸ் கால் பண்ணாரு, ஃபாலோ பண்ணாரு இருக்காரு சார்னு சொல்லிட்டே இருப்பேன். சரி சாருக்கும் இதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது, எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் எனக்கும் கால் பண்ணாரு சார்னு சொல்லுவாரு. ஒரு நாள் திடீர்னு வந்து சார் வீட்டாண்ட வந்துட்டாரு. ஒரு 1 மணி 2 மணி இருக்கும். சிவா சார் வந்தாரு. சரி சிவா சார் வந்து இது மாதிரி சார் வந்தாரு, கால் பண்ணாரு, இந்த விஷயத்த சொன்னாரு. என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. என்ன சார் ஏற்கனவே நம்ம பட்ட அனுபவம் போதாதா, திருப்பவும் வந்து இதுல போய் திருப்பவும் நெட்வொர்க்ல நாம வந்து சம்பாதிக்க முடியுமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் நம்ம சொன்ன டிஸ்கஸ் பண்ணோம். அப்புறம் சார் சொன்னாரு, இல்ல சார் இது வந்து நம்ம பிளான் நல்லா இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த எக்ஸ் நிறுவனத்துல வந்து பாஸ்கர் சார் வந்து ரொம்ப வந்து எக்ஸலண்டா பண்ணிட்டு இருந்தாரு. அவரே வெளியே வந்துட்டு இருக்கிறாரு, அது என்ன காரணம் தெரியல, ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. நிறைய விஷயம் சொல்லி அதுக்கப்புறம் சரி இந்த ஒரு பிசினஸாவது நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு முடிவு பண்ணோம். அந்த முடிவு பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஜூலை 6ஆம் தேதி நான் வந்து பார்த்தீங்கன்னா புரோவேதால ஜாயின் பண்ணேன். அது முடிவு பண்ணிட்டு அன்னைக்கு சாயந்தரமே ஜாயின் பண்ணோம். ஜூலை 11ஆம் தேதி தான் வந்து நான் ஐடி ஆக்டிவேட் பண்ணேன். ஐடி ஆக்டிவேட் பண்ணி பொருள் வரதுக்கு ஒரு நாள் ஆச்சு. பொருள் 2-3 நாள் ஆச்சு. பொருள் வந்து யூஸ் பண்ணோம், ப்ராடக்ட்லாம் நல்லா இருக்குது, ரேட் வாய்ஸும் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யூஸ் பண்ணோம். சரி ஓகே. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ஆகஸ்ட் மாதம் வந்து கொடைக்கானல்ல வந்து ஒரு ஆர்டிபி அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் வந்து இந்த ப்ரோவேதா மூலமா பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஆர்டிபிக்கு வந்து ஒரு அச்சீவ் பண்ணி அந்த அதுக்கு வந்து போகணும்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணிட்டு அது ஒர்க் பண்ணிட்டு ஆர்டிபிக்கு போய் கொடைக்கானல்ல வந்து அட்டன் பண்ணோம் சார். இந்த கொடைக்கானல்ல போயிட்டு அட்டன் பண்ண பின்னாடி தான் சில முடிவு எடுக்கிறதுக்கு, ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கிறதுக்கு வந்து எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அந்த கொடைக்கானல்ல போயிட்டு நாங்க வந்து மீட்டிங் அட்டன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்முடைய எம்டி மிஸ்டர் அசீம் சார் வந்து நாங்க பார்த்தோம். அவர் வந்து ரொம்ப சிம்பிளா ரொம்ப இருக்காரு. ரெண்டாவது எல்லாருக்கும் அவருடைய அணுகுமுறை எனக்கு ரொம்ப பிடிச்சது. இவ்வளவு சிம்பிளா இருக்காரு ஒரு கம்பெனி எம்டி அப்படின்றாங்க. சாதாரணமா எல்லாருக்கிட்டையும் வந்து கை கொடுத்து கட்டி பிடிச்ச ஒரு மூவ் பண்றாரு. இந்த மாதிரி எந்த ஒரு நிறுவனத்திலும் நான் பார்த்தது இல்லை. அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் இல்லாம சலிக்காம அவர் வந்து பார்த்துட்டு வந்தாரு. ஓ, ரொம்ப சூப்பரா எம்டி வந்து ரொம்ப அருமையா வந்து எல்லாருக்கும் கை கொடுத்து அந்யோன்யமா இருக்கிறாங்க. மனசுல ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கம்பெனியுடைய ஃபியூச்சர் என்னன்றதெல்லாம் அன்னைக்கு ஒரு 2 நாள் அட்டன் பண்ணோம், சொன்னாங்க. சரி ஓகே, அந்த இடத்துல முடிவு பண்ணிட்டு அங்கெல்லாம் வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணோம். பிசினஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணோம். நானும் சிவா சார் டீமோட ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணிட்டு எனக்கு அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எக்ஸ் நிறுவனத்தில் ஒரு அனுபவம் இருந்ததுனால நான் முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணோம். அந்த 15 நாள்ல வந்து என்னுடைய 15 நாள் இருக்கும், 10லேருந்து 15 நாள் இருக்கும். அந்த ஜூலை மாசம் அந்த வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வருமானம் முதல் மாத வருமானம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2727 ரூபாய் எனக்கு இன்கம் வருது. 2727 ரூபாய் இன்னைக்கு வந்து ஒரு எக்ஸ் நிறுவனத்துல ஜாயின் பண்ணிட்டு அந்த ஃபர்ஸ்ட் மாசம் இன்கம் வந்து நான் எடுக்கிறதுக்கு கரெக்டா கிட்டத்தட்ட ஒரு 140,000 ரூபாய் வந்துச்சு எக்ஸ் நிறுவனத்துல. ஆனா இந்த நிறுவனத்துல ஜாயின் பண்ண ஃபர்ஸ்ட் மாசமே வந்து பாத்தீங்கன்னா 2727 ரூபாய் வந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் படிப்படியா வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணோம். ஆகஸ்ட் மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஜூலை ஆகஸ்ட் மாசம் என்னோட வருமானம் வந்து பாத்தீங்கன்னா 13,728 ரூபாய் ரெண்டாவது மாசம் இன்கம்.
மூணாவது மாசம் இன்கம் வந்து பாத்தீங்கன்னா 27,133 ரூபா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாலாவது மாசம் வந்து பாத்தீங்கன்னா 22,632 ரூபா. இது மாதிரி கன்சிஸ்டன்சியா தொடர்ந்து இன்கம் வந்தது. நான் இன்னைக்கு கிட்டத்தட்ட 14, 15, 20 வருஷமா நெட்வொர்க்ல இருக்கிறேன். வேற எந்த நெட்வொர்க்லயும் நான் என்னோட இன்கம் வந்து இது மாதிரி கண்டினியூவா வந்ததில்லை. ஏதோ ஒரு மாசம் வரும், அந்த மாசம் மெயின்டைன் பண்ணுவோம், ஒரு 10,000 15,000 வரும். அந்த 10,000 15,000 வச்சு நம்ம டீமை டெவலப்மெண்ட் பண்ணி டீமுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்து ஒரு பொய்யான ஒரு தகவல் கொடுத்து நம்ம அப்போ வந்து சக்சஸ் பண்ணியிருந்தோம் அதுல. ஆனா இதுல தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா மாசம் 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 பார்த்தீங்கன்னா இன்கம் வந்துருந்தது. அடுத்த மாசம் 23,467 ரூபா. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜனவரி மாசம் என்னுடைய இன்கம் வந்து பாத்தீங்கன்னா 35,420 ரூபா. அடுத்தது பிப்ரவரி மாசம் வந்து பாத்தீங்கன்னா 53,169 ரூபா. மார்ச் மாசம் என்னுடைய இன்கம் ஹையஸ்ட் இன்கம் வந்து பாத்தீங்கன்னா 54,889 ரூபா. உண்மையிலேயே இந்த நெட்வொர்க் அனுபவத்துல சொல்றேன், ஒரு நாள் ஒரு வருஷம் கூட இந்த எந்த ஒரு நிறுவனத்திலும் இது மாதிரி கண்டினியூவான இன்கம் நான் வாங்கினதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனா ப்ரோ வேதால வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு இன்கம் வந்து தொடர்ந்து நான் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் மட்டும் பண்ணல, என் டீம்லயே நிறைய பேர் இன்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. 10,000, 15,000, 20,000, 35,000 இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதுக்கு வந்து கண்டிப்பா நான் வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் இந்த பிசினஸ் ஜாயின் பண்ணும்போது இதெல்லாம் இவ்வளவு இன்கம் இவ்வளவு சீக்கிரம் நான் பண்ணணும்னு எதிர்பார்க்கவே கிடையாது. இதோ சொன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம், கடைசி ஒரு வாய்ப்பா கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணதுதான். இந்த ட்ரை பண்ண விளைவுனால என்னுடைய இன்கம் இன்னைக்கு வந்து 54,000 நான் இன்கம் பண்ணிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் மட்டும் இல்லை, என் ஃபேமிலியில ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. இத்தனை வருஷமா நெட்வொர்க் நீங்க போயிட்டு இது மாதிரி தொடர்ந்து எந்த கம்பெனியும் நீங்க இன்கம் வாங்கல. ஆனா இந்த ப்ரோவேதால வந்து ஏன்னா நீங்க வந்து முழு மனசோட இந்த பிசினஸ்ல ஜாயின் பண்ணல, ஏதோ ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு இறங்குனீங்க. ஆனா பரவாயில்ல, இன்கம் நல்லா இருக்கு, பிசினஸ் இன்னும் ஃபாஸ்டா பண்ணுங்க, வீட்லயே வந்து நமக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ப்ரோவேதா இருக்கு இந்த மாதிரி ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் வந்து பாத்தீங்கன்னா கம்பெனியுடைய மேனேஜ்மெண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. மிஸ்டர் அசின் சாருக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இருக்கிற கம்பெனியுடைய மேனேஜ்மெண்ட், அதுல இருக்கிற ப்ராடக்ட், அதோட மார்க்கெட்டிங் பிளான் சார் தான் அடிக்கடி சொன்ன வேர்ல்டு பெஸ்ட் மார்க்கெட்டிங் பிளான் ப்ரோவேதான்னு சொல்லி சொல்றாங்க. இது 100% உண்மை. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை நம்ம கிடைச்சிருக்குது. இதை நம்ம சரியா பயன்படுத்தணும்னா கண்டிப்பா எல்லாரும் நம்ம ஜெயிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த வாய்ப்பு இன்னைக்கு, ஏன்னா எல்லா வாய்ப்பும் கிடைக்குது. அதை கேட்ட ஒரு சரியான இந்த சார் சொல்லும் போது சொல்லிட்டு போயிட்டாரு, இதை செய்யலாமா வேணாமா செய்யலாமா வேணாமான்னு ஆசிலேஷன் இருந்து வேணான்ற முடிவு தான் இருந்தோம். சரி, இந்த முடிவு சரியான முடிவு எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு நல்ல நண்பர்கள் எப்பயுமே வந்து நல்ல நல்ல நண்பர்கள் கண்டிப்பா கூட வச்சுக்கணும்.
அது மாதிரி எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டர் சிவகுமார் சார் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, இந்த பிசினஸ் பண்ணலாம் முடிவு எடுக்கிறதுக்கு எனக்கு அவர் தான் வந்து ஒரு தீர்க்கமான ஒரு விஷயம் சொன்னார். நாம் இந்த பிசினஸ் கடைசியா ஏன் அப்படின்னா சார் நெட்வொர்க் விட்டுட்டு வேற வேற பிசினஸ் பண்ணும்போது அவரு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல 10 லட்சம் 15 லட்சம் லாஸ் ஆனாரு. அந்த லாஸ் ஆயிட்டு எங்க நம்ம வெளியில பிசினஸ் பண்ணலாம்னு போனா கூட திரும்பி பார்த்தா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா நம்ம மாசம் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்க முடியுமான்னு ஒரு டவுட்டா இருக்குது. அந்த மாதிரி காலகட்டத்தில் கண்மூடிய சார் வந்து ஒரு 15 லட்ச ரூபாய் லாஸ் ஆனாரு. அப்போ பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்யறதுக்கு நமக்கு ஒரு பயமா இருந்துச்சு. அப்ப சார் சொல்லும் போது சரி ஓகே நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து நாங்கள் போனோம். அதன் விளைவு தான் இன்னைக்கு என்னுடைய இன்கம் 9வது மாசம் என்னுடைய இன்கம் நான் 54,000 சம்பாதிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம எங்களுடைய சிவகுமார் சாருக்கு வந்து நான் இந்த நேரத்தில் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய டீம் பார்ட்னர்ஸ், இது வந்து நான் மட்டும் இல்லை, என் டீம் பார்ட்னர் எல்லாரும் சேர்ந்து செஞ்சதுனால, எல்லாரும் சேர்ந்து ஒன்னா நம்ம வந்து பண்ணதுனால எல்லாரும் இந்த சக்சஸ்க்கு முக்கியமான காரணம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பாஸ்கர் சார், இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்த பிசினஸ் நாம வந்து பாத்தீங்கன்னா ஒரு 300 318 பேர் நாம வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். இந்த ஒவ்வொருத்தர் சக்சஸுக்கு காரணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த காலையில 5 morning meeting Eagle team founders mister Bhaskar சாருக்கும் மிஸ்டர் மோகன் சாருக்கும் நான் வந்து இந்த நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன் சார். காரணம் என்ன அப்படின்னா இன்னைக்கு 80% வேலை பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே அவங்க இவங்களே பண்ணிடுறாங்க. என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேலை வந்து என்னன்னா நம்ம வந்து 8 மணி மீட்டிங்ல வந்து ப்ராஸ்பெக்டை உட்கார வச்சுட்டு அவங்களே ஐடி போட்டுட்டு ப்ராடக்டை வாங்கி கொடுத்தா தான் நம்ம வேலை. ப்ராடக்டை வாங்கி கொடுத்துட்டு அவங்களுக்கு என்ன சொல்லணும்னா கரெக்டா இந்த பிசினஸ்ல வந்து 5 மார்னிங் நீங்க சக்சஸ் பண்ணணும் அப்படின்னா 5 மார்னிங் மீட்டிங் நீங்க உட்காந்தா நீங்க 100% ஈஸியா சக்சஸ் பண்ணலாம். இல்ல நீ ஏற்கனவே நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, வேற கம்பெனில செஞ்ச அனுபவம் இருக்கு, உங்க இஷ்டத்துக்கு நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த பிசினஸ் பண்ண முடியாது. சாரி நான் சொல்றது உங்களுக்கு கேளுன்னு சொல்லிட்டு அவங்க ஏற்கனவே சொல்லிடுவோம். அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 5 மார்னிங் மீட்டிங் காலையில எந்த ஊர் போனாலும் எங்க போனாலையும் எந்த இடத்துல போனாலையும் சார் வந்து கரெக்டா 5:40க்கு அவருடைய வீடியோ வந்து ஆன் ஆயிடுச்சு. எவ்வளவு இவர் வந்து இத்தனை பேர் வந்து சக்சஸுக்கு கமிட்டடா 365 நாளும் சார் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிறார். ஈகிள் டீம் சார்பா நான் எல்லாருக்கும் வந்து சேர்ந்து என் டீம் சார்பா சார் நான் நன்றி சொல்லிக்கிறேன். பாஸ்கர் சார் அண்ட் மோகன் சாருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஈகிள் டீம் லீடர்ஸ். இன்னைக்கு பாஸ்கர் சார் டீம்ல எல்லா இருக்கிற ஈகிள் டீம்ல எல்லாருக்கும் நான் வந்து thanks பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு டாபிக்ல ஒவ்வொரு லீடர்ஸ் நமக்கு வந்து ட்ரைனிங் சப்போர்ட் பண்றாங்க. அந்த சப்போர்ட்ல வந்து டீம்ல வந்து எல்லாரும் நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு நான் வந்து கண்டிப்பா எல்லாம் ஈகிள் டீம் சார்பா ஈகிள் டீம்ல இருக்கிற எல்லாருக்கும் நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஒரு சின்ன ஒரு ஸ்டோரியோட நான் வந்து என்னுடைய ஸ்டோரி முடிச்சுக்கிறேன். ஒரு குட்டி கதை. ஒரு ஊர்ல வந்து ஒரு
இப்போ பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மோகன் சார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிம்பிளாக மெதுவாக ஆரம்பித்த கூட இப்போ நல்லா ஒரு 4, 5, 5, 6 மாதத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாதம் ஒரு 54,889 ரூபாய் ரெகுலர் இன்கமுக்கு ரெடி ஆகிட்டாப்புல. கார் ஃபண்டு எல்லாமே இது ரெடி ஆகிட்டாப்புல. ஸோ லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆகிடுச்சு. யாரெல்லாம் இப்போ உங்களுக்கு ப்ரோவேதா பிஸ்னஸ் உங்களுக்கு இந்த பிடிச்சிருந்து, இந்த மாதிரி இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு லைக் பண்ணி பிடிச்சிருந்ததோ, இமீடியட்டாக நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு இமீடியட்டாக ஃபோன் பண்ணி நீங்கள் இந்த பிஸ்னஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணுறப்போ உங்களோட ID proof, PAN card, account details எல்லாமே அனுப்பிச்சிருக்கோம். உங்களுக்கு ஐடி நாங்கள் ப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்றோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட் லிஸ்ட்டு உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இல்லை நீங்கள் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். நீங்கள் அந்த ப்ராடக்ட்டை பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அனைத்து வியாதிகளுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான நல்ல அனைத்து வியாதிகளுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து மெடிசன் வந்து அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சப்ளிமெண்ட்ரி ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ரிசல்ட் எடுக்கலாம். ஸோ டெஸ்டிமோனியல் வீடியோ நிறையா அப்லோட் பண்ணிக்கிறோம். ஸோ அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த பிஸ்னஸ் பிளான் பிடிச்சிருந்துனாக்கா நீங்கள் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இமீடியட்டாக அந்த டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.